தாயி, இது உங்க ஐத்த வாங்கி கொடுத்தது. நீ சமந்து பிள்ளை, நல்லா சாப்பிடு தாயி. அம்மா,
கொத்துனா கொட்டுறா. கொட்டுறா.
அதுக்குள்ள சாப்பிட்டியா தாயி? சாப்பிட்டேம்மா. இந்தா, இது உங்க அப்பதான் வாங்கி கொடுத்தது. ம்.
சீக்கிரம்டா, வாழைப்பழம் சீக்கிரம். ம், கொட்டுறா.
இதெல்லாம் உன் வேலைதானா? இரு இரு, வாட்டர்கிட்ட சொல்லி நல்லா பூச வாங்கி வைக்கிறேன்.
டேய் இந்தாடா உன் பங்கு, இடத்த காலி பண்ணு. டேய் ஒட்டுப்பள்ளி, இந்தா ஒரு வாழைப்பழம், ஒரு வடை, ஒரு ஜிலேபி, ஒரு லட்டு. இந்தா இடத்த காலி பண்ணு. டேய் கொஞ்சம் வாடா. டேய் இந்தாடா உன் பங்கு.
விளையாடியா? நானும் உன் கைதே சொன்னேன், எனக்கு ரெண்டு பங்கு வேணும்.
ஏய், ஏதாவது பேசின தூக்கி தண்ணியில போட்டுரும். உனக்கு அரை பங்கே ஜாஸ்தி, ஒழுங்கா வாங்கிட்டு போ.
இரு இரு, நீ வயசுக்கான போது உனக்கு வர பலகாரம் மொத்தமா தூக்கிட்டு போயிரு.
அடுத்த டிக்கெட் யாரு? ஏய் கரிச்சா, இங்க வாடா. யாரா அது புதுமுகம்?
திருச்சி அழகு சேமட மகன் பட்டணம் திரும்ப படிச்சு வந்திருக்கான். ஏய், உன் சேட்டையெல்லாம் அவன் வச்சுக்காத, அவன் பெரிய இடம்.
என்னது பெரிய இடமா? அப்ப ஒரு கை பாத்திர வேண்டியதுதான். போய் நம்ம பந்தயத்தை அவங்ககிட்ட சொல்லு.
ஏய், இங்க குளிக்கணும்னா எங்க ஈஸ்வரன் நீ பந்தயத்துல ஜெயிக்கணும்.
என்னடா பந்தயம்?
ஐயா ஈஸ்வர ஜெயிச்சுட்டா, ஈஸ்வர ஜெயிச்சுட்டா, ஈஸ்வர ஜெயிச்சுட்டா, ஈஸ்வர ஜெயிச்சுட்டா, ஈஸ்வர.
ஏய் நிறுத்துங்கடா. ஈஸ்வரி ஒண்ணும் ஜெயிக்கல. அவ தண்ணிக்குள்ள இருக்கும்போது என்ன கிள்னா, இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னது கிள்ளுனா? ஏன் மாப்பிள, எங்க மாப்பிள கிள்ன?
எங்கெங்கயோ கிள்ன, படாத இடத்துல பட்டுச்சு. அதெல்லாம் சொல்ல முடியுமா?
என்ன மாப்பிள கதை விடுற? நான் கிள்ள நீ திருப்பி கிள்ள வேண்டியதானே?
நீ பொம்பளை, நான் ஆம்பளை, நான் உன்னை எப்படி கிள்ள முடியும்?
அதெல்லாம் இல்ல, நீ பந்தயத்துல தோத்துட்ட, இப்ப மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும்.
ஈஸ்வரி சீக்கிரம் முடிச்சு போடுறே.
வாங்கி அந்த பக்கம் பையன்.
ஏய், யாரை கேட்டுக்கிட்டு எங்க தோட்டத்துல கரும்பு அடிச்சீங்க?
நாங்களும் ஒண்ணும் ஒடிக்கல. உங்க தோட்டத்துக்குள்ள முனி இருக்கு, நாங்க பாட்டு போயிட்டு இருந்தோம், அதான் வாங்கன்னு கூப்பிட்டு கரும்பு திங்க சொல்லிச்சு, அதனாலதான் ஒடிச்சோம்.
யாருக்கிட்ட ரீல் விடுறீங்க?
நாங்க ஒன்னும் ரீல் விடல. இப்ப முனியே பேச போது பார். ஏ முனி, கொஞ்சம் பேசு. டாய் சின்ன பையா.
நான் தான் கள்ளமுனி பேசுறேன். மரியாதையா கீழே கிடக்குற கரும்பெல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட குடு. சீக்கிரம் எடுத்து குடு, இல்ல ரத்தம் கக்கி செத்துருவேன். அவங்கள ஓடி போக சொல்லு.
ஆ சீக்கிரம் போங்க.
அப்படியே மண்டி போட்டு உக்காரு. கண்ண மூடு. அம்மா
ஆ
அம்மா,
என்ன ஈஸ்வரி?
முள்ளு குத்திடுச்சு. ஐய, உங்க வீட்டுல கறியே எடுக்கிறது இல்லையா?
ஐயோ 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 ஐயோ,
ஆத்தா என்னாச்சாத்தா?
தாயில்லா புள்ளன்னு தலை மேல தூக்கி வச்சு வளர்த்தேன், அவன் என் காலை வந்து கடிச்சு விட்டானே ஐயா.
ஆத்தா மகம் போற போக்கு சரியில்லை.
ஐயோ
அன்னைக்கு முகரக்கட்டையெல்லாம் மஞ்சள் பூசிட்டு வந்தாங்க, இன்னைக்கு உங்க காலை கடிச்சிட்டாங்க. மீச முளைச்சிருச்சுல்ல, தையில கல்யாணம் முடிச்சிட வேண்டியதான். மகனை போய் படுத்துக்குங்க. ஆத்தா காலு பத்திரம்.
ஈஸ்வரி
ஏய் இலை குஞ்சு, கரும்பால் அடிச்ச எறும்பா போயிருவேன். துணா பேசுறா, நான் கட்டிக்கிற போற பொண்ணு.
கோட்டை அமெரிக்கா அவுட் ஆயிடுவா.
ரைட்டா
ரைட்டு
ரைட்டா ரைட்டா?
ரைட்டு.
பிச்சமணி பிச்சமணி, எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னப்பா என்ன பாதி கரும்பு வேணுமா?
இல்ல, நம்ம ஈஸ்வரி இல்ல ஈஸ்வரி
யாரு என்ன ரீசரியா தெரியுமா?
இல்ல, உங்க அக்கா பொண்ணு.
ஆமா,
அவளை நான் காதலிக்கிறேன். அதை அவகிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்கு. நீ தான் எப்படியாச்சும் ஒரு ஐடியா சொல்லணும்.
ஐடியா தானே, கைவசம் ஏகப்பட்டது இருக்கு. அவருடைய எது இல்ல, அதாப்பா இடுப்பு.
எது?
அத புடிச்சு கிள்ளியன்னா உன்னை ஆசைய கட்டி புடிச்சு முத்த கொடுப்பா. போய் கிள்ளு.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
ஏங்கடியே நிறுத்துங்கடியே, சமஞ்ச பிள்ளைக்கு நலுங்கு பாட்டு பாடாம கல்யாணம் பாட்டு பாடுறீங்க.
எங்களுக்கு சினிமா பாட்டு தான் தெரியுமாமா?
சினிமா பாட்டு தான் தெரியுமா? நீங்கெல்லாம் காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு புருஷன் கூட சினிமாவுக்கு போக தாண்டி லாய்க்கு.